வங்கக் கடலும் வளமிகு நிலமும் எங்கும் நிறைந்த ஏரி கரையும் சூழ பனையும் தென்னையுடன் பல்லின பயிர்களும் வளர்ந்திருக்கும் வளமான எம் ஈழ நாடு. மீன்களும் பாடும் அங்கே. அத்தனை சந்தோஷங்களும் துன்பங்களாய் தொடர்கதையாய் பலி சுமக்கும் தேசமாய் மாறி சிறைகளிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுமாய் உடல் ஊனமுற்றவர்களுமாய் நினைவு கஞ்சி காய்ச்சக்கூட காவலர்களிடம் அனுமதி கேட்கும் திறந்த வெளி சிறைச்சாலை போல் காவலர்கள் புடைசூழ வாழும் நம் உறவுகள் அங்கே. mullivaikal இன் முடிவில்லா அவலங்கள் மூச்சினை நிறுத்தி எம்மை முடங்க வைத்தன. சொல்லில் அடங்காத சோகங்கள் மக்கள் சொரிந்த கண்ணீரும் கடலாய் பெருகியது. கல்லையும் முறுக்கும் கடும் துயரச் செய்திகள் காற்றினில் கலந்து எம் காதினில் விழுந்தன. அல்லலில் துடித்தோம் ஆற்றுவார் யாருமின்றி.
mullivaikal எப்போதும் முற்றுப்புள்ளியாகாது. மாவீரர் கனவுகள் செல்லரித்து போகாது. mullivaikal எப்போதும் முற்றுப்புள்ளியாகாது. மாவீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.
நந்தி கடலலையே நந்தி கடலலையே கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே எங்கள் உறவெங்கே உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம்.
mullivaikal நாங்கள் இன்று அஞ்சலி செய்து விட்டோம். எங்களுடைய கடமை முடிந்தது என்று மாத்திரம் நாங்கள் எண்ணிக்கொண்டு செல்லக்கூடாது. எங்கள் தலைவர் சொன்னார், சொல்லுக்கு முன்னால் எங்களுடைய செயல் இருக்க வேண்டும். அப்படித்தான் தமிழர்களுடைய பல மன்னர்கள் வாழ்ந்தார்கள். சேரன், சோழன், பாண்டியன், வீரபாண்டிய கட்டபொம்மன் பல மன்னர்கள் சொல்லுக்கு முன்னால் செயல் செய்து பல நாடுகளை கைப்பற்றி, ஆனால் அங்கு தங்களுடைய ராஜ்யத்தை நிறுவாமல் நாங்கள் கைப்பற்றி விட்டோம், எங்களிடம் வீரம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள். அதனால் நாங்கள் இன்று உலகத்தில் எங்கு வாழ்ந்தாலும் இன்று தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழ் மொழிக்கென்று ஒரு தேசம் இல்லாமல் நாங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றோம். அதை எங்கள் தலைவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வடிவாக சொன்னார். அதாவது இந்த போராட்டத்தை நான் அகிம்சை ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ பல முனைகளிலும் அதுவும் புலம்பெயர்ந்த மக்களிடமும் இளைஞர்களிடமும் யுவதிகளிடமும் ஒப்படைக்கிறேன் என்று கூறியது போல், நிச்சயமாக நாங்கள் எங்களால் முடியாவிட்டாலும் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இதை எடுத்துச் செல்ல வேண்டும்.
உன் மௌனம் திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். எங்கள் உறவெங்கே, எங்கள் உறவெங்கே, உம் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே.